S U R Y A
S U R Y A. Thalapathy Vijay.
Vijay.
குடும்பத்தோட கண்களு அதுதானே பெண்களு, ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு, தை பிறந்தா பொங்கலு, சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கலு, கதிர் தரும் கதிரவன கரும்ப நனைக்கு பொங்கலு, மாட்டு மாட்டு பொங்கலு, காணும் காணும் பொங்கலு, பொங்கலோ பொங்கலு, டிஆர் ரெக்கார்ட்ஸ் வாழ்த்துது, பால் போல பொங்குங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, சக்கர பொங்கலை உண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த ஒரு கோலத்தை இந்தியாவிலையும் இது முதல்ல இப்போ தான் பார்க்குறோம். பார்த்துங்க, ரெண்டு காலுக்கு நடுவில் ஒரே உரிச்சிருக்கு. பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியல.
கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க ஹாப்பியா இருக்கணுமா? நாங்க சொல்றத ஃபாலோ பண்ணுங்க.
நான் இவ இஷ்டப்பட்டதெல்லாம் செய்வேன்.
நான் என் இஷ்டத்துக்கு செய்வேன்.
ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி.
ஓகே கூகுள், நெயில் பாலிஷ் அழியாமல் துணி துவைப்பது எப்படி?
உங்கள் கணவரை துணி துவைக்க சொல்லுங்கள்.
பா, ஒரு பொண்ணு இந்த அளவு சிரிச்சானா பாக்குறவன் எவனா பஸ்ல பைத்தியம் ஆயிடுவானே. அந்த பைத்தியம் நம்ம ஃப்ரெண்டு தானா?
வேணுமா? ஒரு ஸ்பூன் தான். இந்தா.
இந்த ஸ்பூன் எச்சியா இருக்கு, நான் வேற ஸ்பூன்ல எடுத்துக்குவா?
சரி, எடுத்துட்டு வா. அட பண்ணாட.
எங்க போற?
ட்ரெஸ் எடுக்க.
நானும் வரட்டா?
வா.